பிளாஸ்டிக் தடைக்கு பின்னர் பழைய பேப்பரில் செய்யப்படும் கவர்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் ஈரமான பொருட்களை வாங்கும் போது பேப்பர் கவரால் சிரமம் ஏற்படுகிறது. இதனை போக்க புதிய கண்டுபிடிப்பை அறிமுகப்படுத்தியுள்ளார் குமரி மாவட்டத்தை சேர்ந்த விவசாயி. என்ன கண்டுபிடிப்பு என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தமிழக அரசின் பிளாஸ்டிக் தடைக்கு பின்னர் பேப்பர் கவர்களில் கறி மற்றும் மீன்களை வாங்கி செல்லும் போது பேப்பர் கவர் ஈரமாகி பொருட்களின் தன்மை மாற வாய்ப்புள்ளதாக நுகர்வோர் கருதுகின்றனர். நுகர்வோரின் இந்த சிரமத்தை போக்குவதற்காக கன்னியாகுமரி மாவட்டம் கடையாலுமூடு பகுதியைச் சேர்ந்த ரப்பர் விவசாயி பாபு என்பவர் 1 ரூபாய்க்கும் குறைந்த விலையில் சாதாரண செய்தித்தாளில் மேற்பூச்சு தடவி ஈரத்தால் பாதிக்காத வகையில் கவர் செய்திருக்கிறார்.
ஜனவரி மாதத்துலேருந்து அரசாங்கம் கேரி பேக்கை தடை பண்ணியிருக்காங்க. அதுக்கு மாற்று பொருளாக நான் அந்த ஒரு சாதாரண பேப்பரை கோட்டிங் பண்ணி அதை உபயோகத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். அந்த பேப்பரில் சிக்கன், மீன் எல்லாம் வாங்கலாம், கிழிஞ்சு போகாது. சாதாரண நியூஸ் பேப்பர்லனா உடனே கிழிஞ்சு போகும், இந்த பேப்பர் கிழிஞ்சு போகாது. இது இயற்கை விதிகளுக்கு உட்பட்ட நேச்சுரல் பொருள்களை 3-4 பொருட்களை கோட்டிங் பண்ணியிருக்கேன். அதனால் மண்ணுக்கோ மனுஷனுக்கோ எந்த தேங்கும் இல்லை, கெமிக்கல் பொருளும் ஒன்றுமே கிடையாது. நான் இது பேட்டன்ட் அப்ளை பண்ணியிருக்கேன். இது அரசாங்கம் ஆய்வுக்கு எடுத்து அனுமதி அளிச்சுன்னா நான் இதை மார்க்கெட்டில் கொண்டு வரலான்னு இருக்கேன்.
2 மணி நேரம் வரை ஈரமான பொருட்களை இந்த கவரில் வைத்து எடுத்து செல்ல முடியும் என்றும் அதுவரை ஈரத்தால் பேப்பர் கிழிந்து விடாது என்றும் கூறுகிறார் பாபு. இந்த புதிய வகை பேப்பர் பைகளுக்கு மீன் சந்தையில் உள்ள விற்பனையாளர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
இப்போ இந்த பேப்பரு ஏற்கனவே இப்போ இறைச்சி, மட்டன், சிக்கன், மீன் இதெல்லாம் ஈரமான பொருளாக கொண்டு போனால் இந்த பேப்பரு கவரில் போட்டு கொண்டு போகிற சாதனங்கள் நனையாமல் 4 மணி நேரம், 5 மணி நேரம் ஒரு நாளைக்கு வேறு ஃபுல்லாக நனைவில்லாத இதுக்கு பிளாஸ்டிக்கில் போகிறதா கொண்டு போய் பிரச்சனை இருக்கிறதுனால இப்போதைய கணக்கு இந்த இதை உபயோகப்படுத்தினா பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே நல்ல உபயோகமாக இருக்குது. அதனால் இதை எல்லோரும் உபயோகப்படுத்துறதுக்கு நாங்கள் அறிவுறுத்துகிறோம்.
இந்த புதிய தொழில்நுட்பத்திலான பேப்பர் கவருக்கு காப்புரிமைக்கு விண்ணப்பித்திருப்பதாகவும் அரசு ஆய்வு செய்து அனுமதி அளித்த பின்பு சந்தையில் விற்பனை செய்ய உள்ளதாகவும் பாபு தெரிவித்துள்ளார். நெகிழி பைகளுக்கு மாற்றாக இந்த புதிய பேப்பர் கவர் விற்பனைக்கு அரசு ஆதரவளிக்க வேண்டும் என்பதே சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. Ramesh, News 7 Tamil, Kanyakumari.